புதுச்சேரியில் டிப்பர் லாரி மோதி கல்லூரி மாணவர் உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் விபத்து ஏற்படுத்திய லாரியின் கண்ணாடியை அடித்து நொறுக்கியதால் பரபரப்பு நிலவியது. puducherry செல்லிப்பட்டு கிராமத்தை சார்ந்தவர் ரஞ்சித். இவரது மகன் கவீஷ் அதே பகுதியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் பொறியியல் நான்காம் ஆண்டு பயின்று வருகிறார். இன்று காலை இருசக்கர வாகனத்தில் தன்னுடன் படிக்கும் நண்பரோடு கல்லிக்கு கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்தார். கூடப்பாக்கம் அருகே சென்று கொண்டிருக்கும் போது பின்னால் வந்த டிப்பர் லாரி மோதியதில் இருவரும் நிலை தடுமாறி கீழே விழுந்தனர். இதில் சாலையோரம் விழுந்த கவிஸ் தலை மீது லாரி சக்கரம் ஏறி இறங்கியதில் சம்பவ இடத்திலேயே கவிஸ் உயிரிழந்தார். உடன் வந்த கல்லூரி மாணவர் படுகாயத்துடன் உயிர் தப்பினார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த அந்த பகுதி மக்கள் விபத்து ஏற்படுத்திய டிப்பர் லாரி உட்பட இரண்டு லாரிகளின் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கினர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் எரிந்து கொண்டிருந்த லாரியை தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. பள்ளி மற்றும் கல்லூரி நேரங்களில் கூடப்பாக்கம் சாலையில் கனரக வாகனங்களை அனுமதிக்கக்கூடாது என்று வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனையடுத்து போராட்டத்தை கைவிட்டு பொதுமக்கள் கலைந்து சென்றனர். புதுச்சேரியில் லாரி மோதி கல்லூரி மாணவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோன்று இரண்டு மாதத்திற்கு முன்பு டிப்பர் லாரி மோதியதில் இரண்டு பள்ளி மாணவர்கள் உயிரிழந்த சம்பவமும் குறிப்பிடத்தக்கது. செல்லிப்பேட்டை சார்ந்த பெண் பகுதி நேர வேலையாக ஆன்லைனில் முதலீடு செய்து ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சத்தை சைபர் மோசடி கும்பலிடம் இழந்திருக்கிறார். செல்லிப்பேட்டை சார்ந்த பெண்ணை வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைனில் பகுதி நேர வேலையாக வர்த்தகத்தில் முதலீடு செய்து அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். இதை நம்பி மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் வர்த்தகத்தில் பல்வேறு தவணைகளாக ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சத்து ஐந்தாயிரம் முதலீடு செய்து அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடித்தார். பின் அந்த அதன் மூலமாக வந்த லாப பணத்தை எடுக்க முயன்ற போது முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்ததும் தெரிய வந்தது. அதேபோல லாஸ்பேட்டையை சார்ந்த பெண் மூன்று லட்சத்து பதினைந்தாயிரத்து எழுநூறு, திருபுவனையை சார்ந்தவர் ஐம்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஒன்பது, கிருமாம்பாக்கத்தை சார்ந்தவர் பதினோராயிரத்து எழுநூற்று எழுபத்தி நான்கு என நான்கு பேர் மோசடி கும்பலிடம் இருபத்தி ஆறு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து இருநூற்று எழுபத்து மூன்று ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இது குறித்த புகார்களின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரியில் ஆபரேஷன் விடியல் நடவடிக்கையால் பறிமுதல் செய்யப்பட்ட ஐம்பத்தி ஆறு கிலோ கஞ்சா சீனியர் எஸ்பி கலைவாணன் முன்னிலையில் தீ வைத்து அழிக்கப்பட்டது. புதுச்சேரியில் கஞ்சா விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனை தடுக்க போலீசார் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இருப்பினும் வெளி மாநிலங்களிலிருந்து கஞ்சா கடத்தி வரப்பட்டு மாணவர்கள், இளைஞர்களை குறிவைத்து விற்பனை செய்வது தொடர் கதையாகியுள்ளது. புதுச்சேரியில் போதைப் பொருட்கள் விநியோகம் மற்றும் பயன்படுத்தும் குழுக்களை ஒழிக்க போலீஸ் மூலமாக ஆபரேஷன் விடியல் துவங்கப்பட்டது. இதனையடுத்து சீனியர் எஸ்பி கலைவாணன் தலைமையில் பெரியகடை மற்றும் முதலியார்பேட்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் நடத்தப்பட்ட அதிரடி சோதனையில் கஞ்சா விற்பனை தொடர்பான பத்து வழக்குகளில் ஐம்பத்தி ஆறு கிலோ நூற்று ஐம்பத்தி ஆறு கிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சா நீதிமன்றத்தில் உள்ள குடோனில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் அந்த கஞ்சாவை தீ வைத்து அழிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதன் அடிப்படையில் நீதிமன்ற குடோனில் இருந்து கஞ்சாவை போலீசார் மீட்டு வில்லியனூர் அருகே உள்ள துத்திப்பட்டு தனியார் கம்பெனிக்கு கொண்டு சென்றனர். அங்கு சீனியர் எஸ்பி கலைவாணன், எஸ்பிக்கள், போலீசார் மற்றும் போதைப் பொருள் அழித்தல் குழுவினர் முன்னிலையில் கம்பெனிகள் பாய்லரில் போட்டு தீ வைத்து எரித்து அழித்தனர். மாசு கட்டுப்பாட்டு துறை உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். கடல் பகுதியில் இரண்டு கிலோமீட்டர் தூரம் படகில் சென்று முகத்துவாரம் தூர்வாரும் பணியினை புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். புதுச்சேரி மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் முகத்துவாரம் தூர்வாரும் பணி நடைபெற்று வருகிறது. கடந்த ஒரு வாரமாக நடைபெற்று வரும் இந்த பணி நிறைவடையாமல் இருப்பதால் மீனவர்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி வந்தனர். இந்நிலையில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் கடல் பகுதியில் இரண்டு கிலோமீட்டர் தூரம் படகில் சென்று முகத்துவாரம் தூர்வாரும் பணியினை ஆய்வு செய்தார். அப்போது மணல் தூர்வாரப்பட்டு அப்புறப்படுத்துவது குறித்து செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் மீனவர்கள் பயனடையும் வகையில் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, துறைமுகத்துறை செயலர் சௌத்ரி முகமது யாசின் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகளும் உடனிருந்தனர். பெட்ரோல் டீசலில் இயங்கும் ஆட்டோக்களுக்கு உள்ள விதிமுறைகளை இ ஆட்டோக்களுக்கும் நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்காலில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரியின் பிராந்தியமான காரைக்கால் மாவட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் இயங்குகின்றன. போக்குவரத்து துறை மூலமாக புதிய ஆட்டோக்களுக்கு பர்மிட் வழங்குவது, இ ஆட்டோக்களுக்கு அனுமதி வழங்குவதால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக ஆட்டோ ஓட்டுநர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் புதியதாக பர்மிட் வழங்கக்கூடாது, இ ஆட்டோக்களை முறைப்படுத்த வேண்டும், போக்குவரத்து துறை மூலமாக ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வழங்கி வந்த சீருடைகளை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் மாவட்டத்தில் ஆட்டோ ஓட்டுநர்கள் இன்று வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் காரைக்கால் பேருந்து நிலையத்திலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி கண்டன பேரணியில் ஈடுபட்டனர்.
அப்போது போக்குவரத்து அதிகாரிகளையும் புதுவை அரசையும் கண்டித்து கண்டன கோஷங்களையும் எழுப்பினர். ஆட்டோ ஓட்டுநர்களின் வேலைநிறுத்த போராட்டத்தினால் பள்ளி கல்லூரி மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள், பயணிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். puducherry புதிய பேருந்து நிலையத்தில் பூக்கடை, பழக்கடை, மாலை கடை என ஐம்பத்து மூன்று கடைகளுக்கான ஆணையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் முன்னிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி வியாபாரிகளிடம் வழங்கினார். puducherry உருளையன்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ராஜீவ்காந்தி அரசு பேருந்து நிலையத்தில் புதிய கட்டுமானத்திற்கு முன்பு கடை நடத்தி வந்த பழக்கடை, பூக்கடை, மாலை கடை என ஐம்பத்து மூன்று பேருக்கு மீண்டும் அங்கு கடை ஒதுக்கப்பட்டு அதற்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி சட்டப்பேரவையில் உள்ள முதல்வர் அலுவலகத்தில் நடைபெற்றது. தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமை தாங்கி ஒதுக்கப்பட்ட கடைகளுக்கான ஆணையை வியாபாரிகளிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, வருவாய் அதிகாரிகள் பிரபாகரன் உட்பட பலரும் உடனிருந்தனர். தட்டாஞ்சாவடி தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மற்றும் ஆதித்யா வித்யாசிரம் கல்வி குழுமத்தின் தலைவருமான திரு அசோக் ஆனந்தன் அவர்களின் பிறந்தநாளையொட்டி தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட எல்லையம்மன் நகர இளைஞர்கள் சார்பாக இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியில் இரத்த தான முகாம் மற்றும் ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்தில் அன்னதானமும் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ மணக்குள விநாயகர் திருக்கோவிலில் சிறப்பு அர்ச்சனையும் செய்து அவர்களின் ஆதரவாளர்கள் அவரின் பிறந்தநாளை சிறப்பித்தனர். பாரதிய ஜனதா கட்சியின் நிறுவனர் பண்டிட் தீனதயாள் பண்டிட் பிறந்தநாளையொட்டி அவரது திருவுருவப் படத்திற்கு எம்பி செல்வகணபதி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பாஜக கட்சியின் நிறுவனர் பண்டிட் தீனதயாள் பிறந்தநாள் விழா மற்றும் பிரதமர் நரேந்திர modi யின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் puducherry மாநிலங்களவை உறுப்பினர் அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. விழாவில் எம்பி செல்வகணபதி கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட பண்டிட் தீனதயாள் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து இரத்த தான முகாமை தொடங்கி வைத்து சிறப்பித்தார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள், லாஸ்பேட்டை தொகுதியின் பாஜக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். உள்ளாட்சி தேர்தலை நடத்த வலியுறுத்தியும் பாஜக மற்றும் என்ஆர் அரசுகளின் தோல்விகளையும் வலியுறுத்தியும் மங்களம் தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் பாத யாத்திரை நடைபெற்றது. உள்ளாட்சி தேர்தலை நடத்த வலியுறுத்தியும் பாஜக மற்றும் என்ஆர் அரசுகளின் தோல்விகளை வலியுறுத்தி பாத யாத்திரை மங்களம் தொகுதியில் ஆர்ஜி பிஆர்எஸ்ஸின் தேசிய தலைவர் டாக்டர் சுனில் பல்வார், மாநில பொறுப்பாளர் ரமேஷ், மாநில தலைவர் அமுதரசன் ஆகியோர் தலைமையிலும் puducherry மாநில காங்கிரஸ் மாநில செயலாளர் மங்களம் தொகுதியின் பொறுப்பாளருமான ரகுபதி முன்னிலையிலும் வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் விநாயக முதலியார், வீரமுத்து, மாநில செயலாளர் செல்வராஜ், காளிதாஸ், ஆர்ஜிபிஆர்எஸ்ஸின் மாநில செயலாளர் வேலு, மேற்கு மாவட்ட தலைவர் ஸ்ரீனிவாசன், தொகுதியின் தலைவர் சிவனேசன் ஆகியோரின் வழிகாட்டுதலோடு இன்று காலை ஏழு மணிக்கு மங்கலம் தொகுதியின் தொடக்கமான வில்லியனூர் மாதா கோவில் எதிரே இருந்து புறப்பட்டு கணுவப்பேட்டை, கோட்டைமேடு வழியாக ஆரியபாளையம் சென்று முடிவடைந்தது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் செந்தில்குமார், சிறுபான்மை பிரிவு தலைவர் ஹாசன், மேற்கு மாவட்ட தலைவர் பழனிராஜா, மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் தினகரன், செயலாளர்கள் ராஜசேகர், ரவி, puducherry மாநில இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரதீப், மாவட்ட துணைத் தலைவர் அஷ்ரப் அலி, பொதுச் செயலாளர் பாலா, மங்கலம் தொகுதியின் தலைவர் சரண், ஆதிதிராவிடர் பிரிவு பொன்னுரங்கம், மகிளா காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஞானம் சின்னப்பா, ராணி, மங்கலம் தொகுதி மகிளா காங்கிரஸ் தலைவி சித்ரா, தொகுதியின் நிர்வாகிகள் மற்றும் ஆர்ஜிபிஆர்எஸ்ஸின் மாநில நிர்வாகிகள், மங்கலம் தொகுதியின் அனைத்து பிரிவுகளை சார்ந்த கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் என பெரும் திரளானோர் கலந்து கொண்டனர். வியாபாரிகளை வஞ்சிக்காமல் அவர்களின் தேவையை அரசு செய்து கொடுக்க வேண்டும் என்று வணிகர்கள் உரிமை மாநாட்டில் தொழிலதிபர் சார்லஸ் மார்டின் வலியுறுத்தியுள்ளார். puducherry வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் வணிகர்கள் உரிமை மாநாடு puducherry யில் மரப்பாலம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாநாட்டிற்கு puducherry வணிகர்கள் கூட்டமைப்பு தலைவர் சிவசங்கரன் தலைமை தாங்க, மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பிரபல தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வணிகர்களின் நாட்குறிப்பு புத்தகத்தை வெளியிட்டார். பின்னர் அவர் பேசுகையில், வணிகர்கள் நாட்டின் முதுகெலும்பு, அவர்கள் அரசிற்கு வரி செலுத்த நல்ல வணிகம் இருக்க வேண்டும். இளைஞர்கள் படித்து முடித்தவுடன் வேலைவாய்ப்பு கிடைக்க வேலைவாய்ப்பு இருக்க வேண்டும். இவை இரண்டையும் உருவாக்க நல்ல அரசாங்கம் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். puducherry அரசு வியாபாரிகளை தொடர்ந்து வஞ்சிக்காமல் வணிகர்களின் தேவை என்ன என்பதை புரிந்து கொண்டு அரசு செய்து கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். puducherry யில் படித்த இளைஞர்கள் வேலை தேடி வெளிமாநிலம் செல்கிறார்கள். அவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் வகையில் தற்போது மூடப்பட்டுள்ள ரோடியர், சுதேசி, பாரதி பஞ்சாலைகளில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா தொடங்க வேண்டும் என்றும் குறிப்பிட்ட அவர், puducherry யில் சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும், தொழில் செய்பவருக்கு அரசு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் சார்லஸ் மார்டின் வலியுறுத்தினார். மாநாட்டில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் உள்ளிட்ட வணிக கூட்டமைப்பு நிர்வாகிகள், வியாபாரிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். இந்தியாவில் முதல் முறையாக நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் பரிமாற்ற திட்டம் puducherry யில். மத்திய அரசின் இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகத்தின் வழிகாட்டுதலின்படி இந்தியாவில் முதல் முறையாக நாட்டு நலப்பணி திட்ட என் எஸ் எஸ் அலுவலர் பரிமாற்ற திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக சண்டியிலிருந்து பத்து நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர்கள் puducherry க்கு வந்தனர். அவர்களை மரியாதையோடு வரவேற்று சமூக சேவைகள் மற்றும் வழிகாட்டுதல்கள் குறித்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் நிகழ்வு சாரதா கங்காதரன் கல்லூரி தன்னாட்சி puducherry வளாகத்தில் பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சிறப்பாக நடைபெற்றது.
கல்லூரி முதல்வர் முனைவர் எஸ் பாபு நிகழ்விற்கு தலைமை தாங்கி தலைமை உரை வழங்கினார். நாட்டு நலப்பணி திட்ட கல்லூரி ஒருங்கிணைப்பாளர் முனைவர் எஸ் சரவணன் சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று வரவேற்புரை வழங்கினார். நாட்டு நலப்பணி திட்ட மாநில அலுவலர் திரு டி சதீஷ்குமார் சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்து என்எஸ்எஸ் பற்றிய சிறப்புரையாற்றினார். சண்டிகரிலிருந்து வருகை தந்த பத்து நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர்கள் தங்களது சமூக சேவை அனுபவங்களை மாணவர்களோடு பகிர்ந்து கொண்டனர். நாட்டு நலப்பணி திட்ட பள்ளி ஒருங்கிணைப்பாளர் திருமதி பி கலைவாணி அவர்கள் நன்றி உரையாற்றினார். சாரதா கங்காதரன் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் முனைவர் சீனு தண்டபாணி நிகழ்விற்கான ஏற்பாடுகளை செய்து நிகழ்வினை சிறப்பாக ஒருங்கிணைத்தார். இருபதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளை சார்ந்த இருநூற்று இருபதுக்கும் மேற்பட்ட என்எஸ்எஸ் மாணவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நண்பருடன் காதலியை பழக கட்டாயப்படுத்தி தாக்கிய வாலிபரை போலீசார் கைது செய்தனர். சென்னை தாம்பரம் பகுதியை சார்ந்தவர் முப்பத்தோரு வயது பெண். இவர் ஆறு மாதங்களுக்கு முன்பு வேளச்சேரி மால் ஒன்றில் நிரூபன் வயது இருபத்தி ஒன்பது என்பவரை சந்தித்தார். தொடர்ந்து அவரிடம் மொபைல் போனில் பேசி வந்தார். இருவரும் காதலித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வார இறுதி நாளை கொண்டாட கடந்த வாரம் இருவரும் puducherry வந்தனர். ஆரோவில் தனியார் கெஸ்ட் ஹவுஸில் தங்கினர். அப்போது அங்கு வந்த அவரது நண்பரிடம் அந்த பெண்ணை நெருக்கமாக பழக நிரூபன் கட்டாயப்படுத்தினார். இதனால் அதிர்ச்சியடைந்த அப்பெண் நிரூபனை கண்டித்தார். இதில் ஆத்திரமடைந்த நிரூபன் அப்பெண்ணை தாக்கினார். இதில் அந்த பெண்ணிற்கு காயம் ஏற்பட்டது. இதுகுறித்து அப்பெண் அளித்த புகாரின் அடிப்படையில் சென்னையில் பதுங்கியிருந்த நிரூபனை ஆரோவில் போலீசார் கைது செய்தனர். Puducherry ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்லூரியில் S M V I A S academy துவக்க விழா நிகழ்ச்சி மற்றும் கிங் மேக்கர்ஸ் அகாடமி அமைப்போடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தான நிகழ்ச்சி கல்லூரியின் கலையரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஐஏஎஸ் பயிற்சி பெற விண்ணப்பித்துள்ள பொறியியல் கல்லூரி மற்றும் வளாகத்தில் இயங்கும் அனைத்து உறுப்பு கல்லூரி மாணவர்கள் அவர்களின் பெற்றோர்களோடு பங்கேற்று பயன்பெற்றனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் திரு தனசேகர் அவர்கள் நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்து தலைமை உரையாற்றினார். செயலாளர் நாராயணசுவாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் திரு வேலாயுதம் ஆகியோரின் வாழ்த்துக்களோடு தொடங்கிய நிகழ்வில் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் முத்துலட்சுமி அவர்கள் நிகழ்ச்சியை நெறிப்படுத்தி நன்றி உரையாற்றினார். மேலும் தேர்வு கட்டுப்பாட்டாளர் டாக்டர் ஜெயக்குமார், அகாடமி டீன்கள் டாக்டர் அன்புமலர், டாக்டர் அறிவழகர், கல்லூரியின் ஆராய்ச்சித்துறை டீன் டாக்டர் வேல்முருகன், வேலைவாய்ப்பு பிரிவின் டீன் டாக்டர் கைலாசம், வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத்துறை dean doctor Mohammed Yasin, S M V பள்ளி முதல்வர் டாக்டர் அனிதா, கல்லூரியின் அனைத்து துறை தலைவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டு விழாவினர் சிறப்பித்தனர். நிகழ்வில் கிங் மேக்கர்ஸ் ஐஏஎஸ் அகாடமி நிறுவனத்தின் தலைவர் மற்றும் இயக்குனர் திரு பூமிநாதன் அவர்கள் இந்திய குடிமை பணி தேர்வு குறித்து கருத்துரை வழங்கினார். அவர் தமது உரையில் ஐ ஏ எஸ் மற்றும் சிவில் சர்வீஸ் தேர்வு என்றால் என்ன, அதை எழுதுவதற்கு தகுதியுடையோர் யார், முதன்மை மற்றும் இரண்டாம் நிலை தேர்விற்கு தயாராகும் முறை குறித்தும் எடுத்துரைத்தார். படிக்கும் காலத்திலேயே இப்பயிற்சியை பெற்று வெற்றி பெறும் மாணவர்கள் இளம் வயதிலேயே ஐ ஏ எஸ் அதிகாரிகளாக பணியாற்றும் வாய்ப்பையும் இப்பயிற்சி வழங்குவதையும் மாணவர்கள் அறிந்து கொண்டனர். நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் சிறந்த மேடை பேச்சாளர் முனைவர் கலியமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தமது உரையில் தன்னடக்கம், ஒழுக்கம் மற்றும் தொழில்நுட்பத்தை மாணவர்கள் விழிப்புணர்வுடன் பயன்படுத்துவதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். டிஜிட்டல் சார்பில் டிஜிட்டல் ஈர்ப்பிலிருந்து சற்றே விலகியிருக்க வேண்டியதன் அவசியத்தையும், குறிக்கோள் மிக்க கல்வியிலேயே கவனம் செலுத்த வேண்டும் என்றும், தன்னம்பிக்கை மற்றும் விருப்பத்துடன் கூடிய கற்றல் முறையில்தான் உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதையும் மாணவர்களிடம் வலியுறுத்தினார். மிக சிறந்த சாதனையாளர்கள் பற்றிய உதாரணங்கள், நீதி கதைகளை கூறி ஒருபொழுதும் முயற்சியை நிறுத்தக்கூடாது என்பதை சுட்டிக்காட்டினார். மாணவர்கள் ஐ ஏ எஸ், I P S போன்ற இந்திய குடிமை பணி சேவைக்கு தயாராக பெரு பொறுமையுடனும் பெருமையோடு முன்னேற வேண்டும் என்பதையும், இது தனிப்பட்ட ஆசைகளை நிறைவேற்றுவதோடு சமூகத்திற்கான மிகப்பெரிய சேவையாக இருக்கும் என்று கூறினார். மேலும் நிகழ்வில் S M V I A S academy logo வெளியீட்டு நிகழ்வு நடைபெற்றது. மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையும் எதிர்கால வேலைவாய்ப்பு குறித்த விழிப்புணர்வையும் ஏற்படுத்தும் நிகழ்வாக இந்த விழா அமைந்திருந்தது. சிறப்புற நடைபெற்ற நிகழ்விற்கான அனைத்து ஏற்பாடுகள் மற்றும் ஒருங்கிணைப்பு பணிகளை கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் உயிரி அறிவியல் துறைத் தலைவர் முனைவர் ராஜாராம், ஆங்கில துறைத் தலைவர் மு இளமாறன் அவர்களும், பொறியியல் கல்லூரியின் பயோமெடிக்கல் துறைத் தலைவர் திருமதி விஜயலட்சுமி அவர்களும் சிறப்புற செய்திருந்தனர். நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது. தேசிய மாணவர் படை மற்றும் திருபுவனை ஆரம்ப சுகாதார மையம் இணைந்து நடத்திய சுத்தம் சேவா இயக்கம் விழா காமராஜர் அரசு கலைக்கல்லூரியில் சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் கலித்தீர்த்தல்குப்பம் பெருந்தலைவர் காமராஜர் அரசு கலைக்கல்லூரி தேசிய மாணவர் படை மற்றும் திருபுவனை ஆரம்ப சுகாதார மையம் இணைந்து சுத்தம் சேவா இயக்கம் நிகழ்ச்சியை இருபத்தைந்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று காலை பத்து முப்பது மணிக்கு கல்லூரியின் வளாகத்தில் சிறப்பாக நடத்தியது. தேசிய மாணவர் படை அலுவலர் முனைவர் கதிர்வேல் வாழ்த்துரை வழங்கி விழாவை தொடங்கி வைத்தார். கல்லூரி முதல்வர் முனைவர் கனகவேல் தலைமையுரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மருத்துவர் ஹேமந்த் சிறப்புரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து செவிலியர் சாந்தி சுத்தத்தின் அவசியம் குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு உரையாற்றினார். நிகழ்ச்சியின் நிறைவில் உடற்கல்வி இயக்குநர் அன்பழகன் நன்றி உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் உதவி செவிலியர் வட்சலா, தேசிய மாணவர் படை மாணவ மாணவிகள் ஆகியோர் உற்சாகமாக கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர்.